Hello, Banumathy Guru kitchen. Welcome to Banumathy Guru kitchen. Good morning. இன்றைக்கி நம்ம ராகியில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ற ஒரு ஆக்சுவலாக ஒரு நாள் சாப்பிட்றது இல்லை, இது மாவு மாதிரி பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் கூட எப்போ எவ்வளோ வேணுமோ போட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ண போகிறோம். இது வந்து ராகியை வந்து நல்லா கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு இது கல் போக அந்த நீட்டாக இதில் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டினதுக்கப்புறம் துணியில் நல்லா ஆற போட்டுடணும். அதுக்கப்புறமா நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து பூ பூவாக வறுத்து அதை வந்து உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை கல் இல்லாத அளவுக்கு நீட்டாக பண்ணிவிட்டு இதை நம்ம தண்ணி வடிகட்டி துணியில் ஆற வச்சுக்கிறோம்.
இது பாருங்கள், ராகியை வந்து இந்த மாதிரி துணியில் போட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே ரொம்ப தண்ணி தண்ணியாக இருந்தது. வடிகட்டினா கூட சொத சொதான்னு இருந்தது. இதை வந்து நல்லா காய போட்டாச்சு. இது நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு 5 to 10 minutes இருந்தால் இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கிறத நம்ம பார்க்கலாம்.
காஞ்சிருக்கு வானலி. இதில் வந்து பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ தான். நான் வந்து 2 கிலோ ராகியை போட்டிருக்கிறதுனால இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் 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 கொஞ்சமாக இவ்வளோ இவ்வளோ போட்டு தான் வறுக்கணும். நிறைய போட்டு வறுக்கக்கூடாது. இது கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருக்குது. ஆனால் இது சூடான உடனே அப்படியே நல்லா பொரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் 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 நம்ம வேலை மெனக்கிட்டு தான் ஆகணும். அப்போல்லாம் பாட்டிங்க கீழே உக்காந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு செய்வாங்க. நம்ம இப்போல்லாம் நின்றுட்டு தான் செய்ய வேண்டிய சுச்சுவேஷன். நல்லா இப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது அந்த சூடு ஏறி பொரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சம் கொஞ்சமே போட்டு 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 எல்லாத்தையும் நம்ம வறுத்து அடிச்சுட்டு மெஷின் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட வேண்டியது தான். பொரிய ஆரம்பிக்குது இப்போ தான். ஒயிட் ஒயிட்டாக பொரிய ஆரம்பிக்குது பாருங்க.
நல்ல ஒரு ஸ்நாக் இது. ஆக்சுவலாக காலையில் டிஃபனுக்கு கூட சாப்பிட்லாம். இது வந்து ஸ்வீட் வேணாம், ஸ்வீட் குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ஸ்வீட்டு பிடிச்சவங்க சாப்பிட்லாம். வெல்லம் நெய் போட்டு. அப்படி பிடிக்காதவங்க உப்பு கொஞ்சம் எண்ணெய் ஒரு பச்சை மிளகாய் தாளித்து போட்டு கூட சாப்பிட்லாம். காலையில் டிஃபனு கூட சாப்பிட்லாம், ஈவினிங் சாப்பிட்லாம், நம்ம விருப்பம். ஹெல்த்தியான ஃபுட்டு இல்லைங்களா, கால்சியம் அதிகமாக இருக்கிறது ராகி. ராகி நல்லா வறுத்துட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரம் அந்த ஈரம் போக இது பண்ணிவிட்டு எப்படி ஆகுது, பொரி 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 பொரியாக இந்த மாதிரி வறுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டுக்கணும். ஆக்சுவலாக நான் 2 கிலோ ராகி இப்போ வந்து கழுவி உணர்த்தியிருக்கேன். இது வந்து பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ தான், கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டு போட்டு வறுக்கணும். இந்த மாதிரி பொரி பொரி பொரியாக வரணும். அவ்வளோதான். அந்த காலத்தில் ஒரு மாதிரி இந்த தென்னந்தோடப்பம் இல்லைங்களா, அதை வச்சுட்டு தான் செய்வாங்க. ஆக்சுவலாக சமையலுக்கு மட்டும், சமையல் ரூமில் மட்டும் யூஸ் பண்ணுற ஒரு இதை வச்சுட்டு, அது என்ன கான்செப்ட்னு தெரியல. அந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து நல்லா வறுபட்டிருக்கும். இங்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொரியணும். இது மட்டும் பண்ணால் போதும், இந்த அளவுக்கு போதும். இது வந்து இதெல்லாம் நல்லா ஆறின உடனே மிஷினுக்கு போட்டு வந்துடலாம். அது எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடணுன்றதை நான் காமிக்கிறேன் அப்புறம். பாருங்கள், ராகி மாவு அந்த பொரி பொரியாக வறுத்து மெஷினில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பெரிய பாக்ஸில், இன்னொரு பாக்ஸில் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுட்டு இது வந்து நம்ம வந்து 2-3 மாதத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து போட்டுட்டு ஒரு கப்பில் நல்லா வறுத்து அரைச்சதுனால நல்லா கம்ம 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 கம்மன்னு வாசனையாக இருக்கும். இது நல்லா எவ்வளோ வேணுமோ போட்டுட்டு இதில் வெல்லம் பாருங்க, வெல்லம் கொஞ்சம் தூள் தூளாக கட் பண்ணி இது பண்ணி நைஸாக போட்டுக்கணும். இதை கட்டி இல்லாத மாதிரி கொஞ்சம் நைஸாக கட் பண்ணிட்டு இருக்கேன். வெல்லம் போட்டு நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ, இனிப்பு ரொம்ப பிடிச்சவங்க கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். இதில் வந்து நெய் உருக்கி வச்சுருக்கேன், நல்லா சூடு பண்ணி. இதை வந்து ஒரு நல்லா 2-3 ஸ்பூன். இதுவுமே நம்ம ஆப்ஷன் தான். நம்மளுக்கு நெய் நிறைய பிடிச்சிருந்தா நிறைய சேர்த்துக்கலாம். நெய் போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம கை சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டு, ஆக்சுவலாக பழைய காலத்துலன்னு இல்லை, அப்போ வந்து எல்லாமே கையில் நல்லா பிசைஞ்சாதான் அதோடைய இது வந்து வெல்லமும் இது வந்து நல்லா சேரணுன்னா நம்ம வந்து நல்லா இது குழந்தைங்களுக்கு நம்ம பிசைஞ்சு கொடுக்கும்போது கை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு நல்லா இந்த மாதிரி வெல்லம் வேணால் கொஞ்சம் கட்டி இருந்தாலும் நம்மளுக்கு கைக்கு தெரியும். அதனால நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துடணும். நைஸாக இருந்தால் சரி, ஒரு வேளை சின்ன சின்ன கட்டிகள் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, அதை நல்லா தூள் தூள் தூளாக இதில் பிசைஞ்சிட்டு, இதில் கூட கொஞ்சம் 2-3 கட்டி இருக்குது. அதை வந்து நம்ம கைக்கு பண்ணும்போது இப்படி நல்லா தெரியுது இல்லைங்களா? அது அப்படியே பாருங்கள், இப்படி தூள் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா தூளாக இருக்கும்போது மாவும் வெல்லமும் நல்லா சேர்ந்துருமா, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்காக தான் வந்து நம்ம கையில் செய்யறது. இதெல்லாம் வந்து நம்ம ஸ்பூனில் செஞ்சால் சரியாக செய்ய முடியாது. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அவ்வளோதான். நல்லா நெய்யும் இதுவும் மிக்ஸ் ஆகிடுச்சு வெல்லமும். இப்படி சாப்பிடும்போது ஒருவேளை சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இப்படி இருந்தால் கொடுத்தான்னா கொஞ்சம் புற போன மாதிரி ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக பால் தெளிச்சிட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. பெரியவங்கன்னா நம்ம வந்து இப்படியே எடுத்து நம்ம ஸ்பூனில் இப்படியே எடுத்து சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லமும் இருக்குது, இதில் நெய்யும் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். கஷ்டப்பட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி செஞ்சாலும் நல்ல ஹெல்த்தி ஃபுட் இது, சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை ராகி பொரி மாவு இது பேர். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை வந்து ஒரு ஏஜ் குரூப்காரங்களாம் செஞ்சுருப்பாங்க, கண்டிப்பாக வீட்டில் செஞ்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இதே மாதிரி செய்யுங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தால் சின்னவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.